ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. மறுபடியும் ஒரு லாங் வீடியோவில் ரொம்ப நாள் கழித்து உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரெண்டு நாள் ட்ரிப்புக்கான ப்ரிப்ரேஷனுங்க இது. நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன். நான் கோட்டயத்துக்கு வந்து ரெண்டு நாள் ட்ரிப்பாக போயிருந்தோம் நாங்கள் ஃபேமிலியாக. கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருள்லாம் தேவைப்பட்டது. கொஞ்சம் கேக் அண்ட் குக்கீஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறது எனக்கு இதுதான் முதல் தடவை. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. எங்கேயாவது இந்த மாதிரி கிளம்பும் போது தான் புதுசாக வாங்கி வச்ச பொருள்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு தோணும். பட் அங்கே போய் இது எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு யோசித்த பிறகு நம்ம வச்சுட்டு போயிடுவோம் இல்லையா? நானும் அதே மாதிரி தான். தேவையான திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா முதல் நாள் தான் பேக் பண்ணோம். இருந்தாலுமே ஓவரால் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. எங்களுடைய ஸ்டேஷன் பார்த்திங்கன்னா சென்ட்ரலில் தான் எங்களுக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயின் வந்து அரேஞ்ச் ஆகியிருந்தது. ஒரு செவன் தேர்ட்டிக்கு ட்ரெயின். வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்பியாச்சு. ஓரளவுக்கு நம்ம கோச்செல்லாம் க கண்டுபிடிச்சி போய் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக. என்னோடய வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட மூணே மூணு ஸ்டாப்பிங்கில் தாங்க இருக்குது சென்ட்ரல் ஸ்டேஷன். ஆனால் இந்த ஸ்டேஷனுக்கு வரத்துக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து வந்ததுனாலேயோ என்னவோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எனக்கு என்னவோ முன்னாடியை விட இந்த தடவை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக க்ளீனாக அதே மாதிரி ரொம்ப அரேஞ்ச்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை பார்க்குறதுக்கு. எட்டு மணிக்கு எங்களுக்கு கோட்டயம் ரீச் ஆகணுங்க. ஆனால் நான் ஆறு மணிலேருந்து எந்திரிச்சு உட்காந்தாச்சு. ஏன்னா எனக்கு கேரளாவோட அந்த அழகை ரசிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க சோலார் பேனலில் இயங்குற வந்து ஏர்போர்ட் ஆக்சுவலி. நான் நினைக்கிறேன் இது வந்து கொச்சின் ஏர்போர்ட்டுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு வந்து முதல்ல இவ்வளோ பெருசாக வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குதே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சுது. இது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கும் சரி, இதோட ஆப்ரேஷன்ஸ் பற்றி என் ஹஸ்பண்ட் சொல்லும் போதும் கேட்குறதுக்குமே ரொம்ப வியப்பாக இருந்தது.
கையில் கொஞ்சம் காசும் டைமும் இருந்தால் யார் வேணால் ட்ராவல் பண்ணலாங்க. ஆனால் நம்மளோட ட்ராவல் என்றைக்குமே ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருக்கணும். எல்லாமே அங்கே ஓரளவுக்கு அது பர்ஃபெக்டாக நடக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ட்ராவலிங் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிளெஸ்டாகவும் ஓரளவுக்கு எங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாகவும் அமைஞ்ச ட்ராவல்னு சொல்லலாம். ஏன்னா நாங்கள் என் கோட்டயம் வந்து இதுக்கு முன்னாடி பிளான் பண்ணது கிடையாது. எங்களுக்கு அங்கே என்ன பார்க்கணுன்னு தெரியாது. யாருமே அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸோ யாருமே கிடையாது. இருந்தாலும் கூட ஏதோ ஒரு நம்பிக்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்குன்ற மாதிரி தான் கிளம்பியாச்சு. ஒரு எயிட் ஓ கிளாக் பக்கத்தில் இது ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருந்த மாதிரியே கரெக்டாகவும் ப்ளா இதாக இருந்தது. இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, அந்த ஏர்லி மார்னிங் சன்லைட்டை பார்க்குறதுன்றது ரொம்ப ரொம்ப அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்ததுங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது அதை பார்க்குறதுக்கே. காலையில் விடிய காலையில் எல்லாருமே எந்திரிச்சிட்டோம். ஆக்சுவலி கம்பார்ட்மெண்ட்டில் இருந்த மொத்த பேசஞ்சர்ஸுமே எந்திரிச்சு எல்லாருமே அந்த ஒரு சன்லைட்டை ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், கேரளா வந்து ஒரு பச்சை பசேல்னு எங்கே பார்த்தாலும் மரம் செடி கொடியோட குட்டி குட்டி ரிவர்ஸ், அதுக்கு மாதிரி பாண்ட், அந்த மாதிரி நிறைய இருக்கிறது வாஸ்தவம் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சதான். ஆனாலுமே நிறைய வின்டேஜ் ஹவுசஸ்மே நிறைய பார்க்குற மாதிரி இருந்ததுங்க த்ரூ அவுட் ஜேர்னியில்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்சர்வ் பண்ணது என்னென்னா, கோட்டயம் வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. தங்குறதுக்கும் சரி, சாப்பாடும் சரி, அதே மாதிரி மக்களும் சரி, ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. எங்கே எப்படி எந்த அட்ரஸ் கேட்டாலும் பர்ஃபெக்டாக கிடச்சிது. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப டைமை வந்து நாங்கள் ரொம்ப சேவ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த ட்ராவலே அமைஞ்சது. இன்கேஸ் நீங்களும் இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை பிளான் பண்ணுறீங்கன்னா பப்ளிக் வெஹிக்கிளை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ட்ரெயின், பஸ், ஆட்டோ அது மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் மத் மற்றபடி இல்லை காரோ அது மாதிரிலாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஓரளவுக்கு நம்ம பட்ஜெட்டை தாண்டி போக தான் செய்யுது. ஒய்எம்சிஏல தான் எங்களோட ஸ்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஓரளவுக்கு பெரிய ரூம் இது. மூணு பெட்டு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா பெட்டு கூட கிடச்சிது எங்களுக்கு. சோஃபா செட், அதே மாதிரி தேவையான எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸும் இருந்தது. ஹாட் வாட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு தேவையான வாட்டர் எல்லாமே கிடச்சிதுங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்காக பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்லேயே போயிருந்தோம். ஆப்பம் பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சா இல்லை ஆப்பமான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ சாஃப்ட்டுங்க. இந்த மாதிரி ஆப்பம் வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியுமான்னு தெரியல. ரெசிபி கூட யாரா யாராவது பார்த்துட்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள். பஞ்சு மாதிரி இருந்ததுங்க. கையில் தூக்குனா அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, இலவம் பஞ்சு கூட தோற்று போயிடும், அப்படி இருந்தது. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா மித்த ஃபுட்டெல்லாம் வந்து என் ஃபேமிலி இப்போ பசங்களுக்கு பிடிக்கல, ஏன் அப்படின்னு தெரியல. இது வந்து ஆல்மோஸ்ட் வீட்டில் எப்பயுமே நான் பண்ணுறது தான். பட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி சொன்னாங்க. அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டே பார்த்திங்கன்னா அங்கே நாங்கள் இந்த மாதிரி தான் சாப்பிட்ற மாதிரி இருந்தது. நான் டோட்டல் கோட்டயம் நாங்கள் இருந்த இடத்துலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நான் ஆக்சுவலி நினச்சேன் இது இந்த லேண்ட் வந்து ஒரு மாதிரி பிளெயினாக ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. இது வந்து ஒரு மாதிரி குட்டி குட்டி மலை, அதுக்கப்புறம் ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஏற்ற இறக்கமாகவே இருந்தது. கேரளாவில் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணுறதுக்கு விசில் பண்ணி ப பண்ணுற மாதிரி இல்லைங்க. இந்த மாதிரி ரோப் கட்டியிருக்காங்க. அதை வந்து இழுத்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு பெல் அடிக்குது. அதில் தான் வந்து பஸ் வந்து ஸ்டாப் ஆகுது.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் கிராமமும் சரி, இல்லை சிட்டியும் சரி, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டானது. சிட்டிங்கிறது பார்த்திங்கன்னா வீடுங்கள்லாம் ரொம்ப சின்னதாகவும் ரொம்ப காம்பேக்டாகவும் இருக்கும். கிராமங்கிறது ரொம்ப பெருசாகவும் வீடுங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பெருசாகவும் பெரிய பெரிய தோட்டமாகவும் வீட்டுக்கு ரெண்டு கார் அந்த மாதிரி தாங்க இந்த கிராமன்றது இருக்குது. பரரங்கம் அப்படின்ற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த அல்ஃபோன்சாவோட ஷெரன் சர்ச் இருந்தது. இந்த சர்ச்சுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருக்கோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நாங்கள் போன பப்ளிக் வெஹிக்கிள், அதாவது பஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து வழியாக போச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கும் ஒருத்தர் தான் இறங்குறாங்க ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லேயும். இருந்தால் கூட பஸ் வந்து எல்லா ஸ்டாப்பிங்லேயும் கரெக்டாக பர்ஃபெக்டாக மக்களை இறக்கி யார் யார் ஏறணுமோ அந்த மாதிரி ஏற்றி அந்த பஸ் வந்து உண்மையாலுமே எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை முன்னே போய் நிற்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. பர்ஃபெக்டாக பேசஞ்சர்ஸை இறக்கி விட்டு ஏற்றி விட்டு ரொம்ப அழகாக கூட்டிகிட்டு வந்தது. இது பார்த்திங்கன்னா அந்த பாடான்ற இடத்துல இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்பிங் தான், பஸ் ஸ்டாண்டுன்னு கூட சொல்லிக்கலாம். அவ்வளோ க்ளீன் அண்ட் கிளியராக பார்த்திங்கன்னா நீட்டாக வெல் ஆர்கனைஸ்டாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. கோட்டயம் மெயின் சிட்டியிலேருந்து ஒரு வழியாக ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் செயின்ட் அல்ஃபோன்ஸா ஷெரன் சர்ச்சுக்கு வந்துட்டோங்க. ரொம்ப ரொம்ப புனிதமான ரொம்ப ரொம்ப பெரிய இடம். ஆக்சுவலி உங்களுக்கு யாருக்காவது உண்மையாலுமே போகணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் மனசில் வந்து ப்ரேயர் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து போவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சர்ச்சு. என்னால் உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வீடியோலாம் கவர் பண்ண முடியல. பட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையுமே கவர் பண்ணியிருக்கிறேன். செயின்ட் அல்ஃபோன்ஸா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட முதல் பெண் செயின்ட் இவங்க தான் நினைக்கிறேன். அப்படி தான் வந்து கூகுளில் போட்டிருந்தது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கூகுளில் செக் பண்ணால் கூட கிடைக்கும். ஆக்சுவலி இந்த சர்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கோட்டயத்துலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஒன்றரை மணி நேரம் அளவுக்காவது வந்து தூரங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா அல்ஃபோன்சாவோட அந்த இறந்த உடலை வச்சுருக்கிற இடம். இதே மாதிரி அவங்க வந்து பிறந்து வளர்ந்த இடம் வந்து கோட்டயத்துலேருந்து, அதாவது சிட்டியிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஒரு இடத்துல ஒரு சந்து மாதிரி நுழையும், அதுக்குள்ளே இருக்குது. அது வந்து நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். எங்களோட எல்லா ப்ரேயர்ஸும் எல்லா விஷயங்களும் நான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மக்களுக்கும் எல்லாருக்கும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கிட்டாங்க. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் வரும்போது சிட்டி வழியாக தான் வந்தோம். சிட் சிட்டியோட வியூ வந்து முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டாக ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்களே பாருங்கள்.
நைட் ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி. அதுக்கப்புறம் மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போய் பசங்க நிறைய நல்லாவே டயர்ட் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்கள கூப்பிட்டுட்டு வேறு எங்கேயும் நம்ம போய் பார்க்குறதுக்கான தெம்பு அவங்களுக்கும் இல்லை. நானுமே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேங்க. சரி, பசங்களை கூப்பிட்டு நம்ம வந்து நம்மளோட டின்னரை முடிச்சுட்டு ரூமில் போய் நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கலான்ற முடிவுக்கு வந்தாச்சு. பசங்களுக்கு ரொம்ப thank தான் பண்ணோம். ஏன்னா மொதல் நாள் நைட் ஃபுல்லாக டயர்டாக இருந்தாங்க, சரியாக தூங்கலை ட்ரெயினில். இருந்தால் கூட மார்னிங் வந்து நாங்கள் எழுப்புனோல எழும்பி கிளம்பி எல்லாமே வந்து நாங்கள் பப்ளிக் வெஹிக்கிளில் தான் ஏற்றினோம் இறக்கணும், அதுக்கெல்லாம் ஒத்து போனாங்க. அதனால பசங்களுக்கு ஓகே, நாங்கள் வந்து நல்ல ஒரு டின்னர் உங்களுக்கு வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போனோம். பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஸ்டேட்டுக்கெலாம் வந்தால் அங்கே இருக்க ஃபுட்டை டேஸ்ட் பண்ணுங்கிறதுல ரொம்ப ரொம்ப விருப்பம். என் பசங்களும் பார்த்திங்கன்னா நிறையா விதமான ஃபுட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க காணான்ற ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. ஆக்சுவலி கோட்டயமில் நீங்கள் யாராவது போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. ஃபுட்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. குவான்டிட்டியுமே எது வாங்கினாலும் ரெண்டு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து டாமியம் சூப் வாங்கினேன். அதே மாதிரி கேரளா ஸ்பெஷலான பரோட்டா வந்து எல்லோரும் வாங்கி ஈக்குவலாக டிவைட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நாங்கள் எப்படி வந்து அடுத்த இது டெஸ்டினேஷன் போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாமே கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.